Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், என்ன ஐபிஎல் ஆக்ஷன் இன்றைக்கி நடக்க போகுது. 1 மணிக்கு இந்தியா டைம். டயத்தை மாற்றிட்டாங்க. முதல்ல 2:30 மணியாக இருந்தது. 12 மணிக்கெல்லாம் நாங்கள் லைவ் வரலான்னு இருக்கோம். இதே சேனலில் ஃப்ரீயாக இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு 1 ஹவர் மிட் வீக்கு இருந்தாலும் வரோம். 1 ஹவர் உங்கள் கூட வந்து பேசிட்டு போகலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஹரிஹரனுக்காக இது ஸ்பெஷல். ஹரிஹரன், நீங்கள் தான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கீங்க லக்னோ பற்றி பேசுங்க சார், இப்போ பேசலன்னா எப்போ பேசுறது? ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் யார் எந்தெந்த டீமில் யார் யார் இருக்காங்கன்னு. ஸோ உங்கள் ஸ்பெஷலி உங்களுக்காக, மற்ற எல்லா லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஃபேன்ஸ்க்காக. ஏன்னா நான் நேற்று தான் சிஎஸ்கே என்ன வேணும் இந்த ஆப்ஷன்லன்னு பேசியிருக்கோம். அதே மாதிரி ஆர்சிபிக்கு என்ன வேணும், கப்பு வேணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்ற டீட்டெயில் பேசியிருக்கோம். இப்போ லக்னோ சூப்பர் ஜெயண்ட் மட்டும் கடகடன்னு பேசிடுறேன். ரைட், லக்னோ சூப்பர் ஜெயண்ட் நிறைய பேர் ரீட்டைன் பண்ணாங்க. கோரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. They have very good side. Trade பண்ணி தேவ்தத் படிக்கல் எடுத்துக்கிட்டாங்க. அது very good move for them. ஏன்னா is a very good opener. அது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கேஎல் ராகுல் கொடுக்கும். நம்பர் 4ல் வரலாம் அவர், கீப்பர் பேட்ஸ்மேனா இல்லை ஆஸ் அ பேட்ஸ்மேனா. ஏன்னா குவிண்டன் டிகாக் வேறு இருக்காங்க உங்ககிட்ட. கேஎல் ராகுல் வந்து இப்போ இந்தியாக்கே நம்பர் 4ல் விளையாட நான் ரெடி ஆகிட்டேன்ட்டார். மிடில் ஆர்டருக்கு டெஸ்ட் மேட்ச் ஆகட்டும், ஒன் டே ஆகட்டும், இப்போ T20க்கு மிடில் ஆர்டர் வர ரெடி ஆகிட்டார்னு நினைக்கிறேன். அதனால தான் தேவ்தத் படிக்கல் வந்திருக்காரு. பர்ஸு கம்மி தான் இருக்குது, 13 கோடி தான் இருக்குது. 13 கோடியே 15 லட்சம்னு நினைக்கிறேன். 6 ஸ்லாட் இருக்குது, 3 Overseas slot. As it is அவங்க டீம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இப்போ கடகடன்னு சொல்கிறேன் பாருங்களேன். குவிண்டன் டிகா, தேவ்தத் படிக்கல் ஓப்பன் பண்ணுவாங்க. பேரக் மன்காட் 1 டவுனு, கேஎல் ராகுல் 4, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் 5, நிக்லஸ் பூரான் 6, குணால் பாண்டியா 7, ரவி பிஷ்னோய் 8, அமித் மிஸ்ரா இருக்கார் 9, மார்க் வுட் 10, மோஷின் கான் 11 ஃபாஸ்ட் பவுலிங்க்கு. இது இல்லாமல் கைல் மேல வச்சிருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணப்ப கௌதம் அவர் இருக்காரு, ஆயுஷ் படானி இவங்களாம் வேறு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ஆப்ஷனில் கூட எடுக்கலாம். எங்கே உங்களுக்கு வந்து வீக்னஸ்ன்னு எனக்கு தெரியுதுன்னா பேஸ் பவுலிங்கில் கண்டிப்பாக ஒரு pace fast bowler 1 or 2 fast bowler எடுத்துக்கிறது நல்லது. உங்க எது கேட்குறீங்கன்னா உனட்கட், ஜெய்தேவ் உனட்கட் லெஃப்ட் ஹேண்டர், அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆவேஷ் கான் ஆவேசமாக ஹெல்மெட் தூக்கி அடிச்சார் போன சீசன், அவர் தான், அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு யஷ் தாக்கூர் அண்ட் மோஷன் கான் இருக்காங்க. வெறும் 2 ஃபாஸ்ட் பாலர் நம்பி நீங்கள் போக முடியாது. கண்டிப்பாக ஒரு பேக்கப் தேவை. Long tournament, lot of travelling இருக்கும். அதனால கண்டிப்பாக அவங்க ஒரு ஃபாஸ்ட் பாலிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல மட்டும்தான் எனக்கு வேகன்சி தருது. தேவ்தத் படிக்கல் வந்தனால கேஎல் ராகுல் மிடில் ஆர்டர் வந்துட்டார். இல்லைனாலும் மிடில் ஆர்டரில் இன்னும் ஒரு பேட்ஸ்மேன் எடுத்தால் நல்லது. கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. எக்ஸப்ட் கேஎல் ராகுல். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓவர்சீஸ் தான் வராங்க. Marcus Stoinis, Nicholas Pooran, allrounder Krunal பாண்டியாலாம். அந்த இடத்துல ஒரு பேட்ஸ்மேன் யார் இருக்கா ஆப்ஷனில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. தேவைப்பட்டவங்க சர்ஃப்ராஸ் கான் எடுத்துக்கலாம். பிரயாம் கார்க் வந்திருக்காரு, அவரை கூட எடுத்துக்கலாம். போலர் வந்து இப்போ உனட்கட் அண்ட் அவேஷ் கான் போனதுனால ஒரு 5 போலர் ஆப்ஷனுக்கு வராங்க. அதில் கூட 1 or 2 players அவங்க எடுத்துக்கலாம். யார் யார் சொல்லிடுறேன். Harshal Patel, Chetan Sakariya left arm fast bowler, Kartik Tyagi, Hazlewood, Shardul Thakur அவர் இருக்கார். ஸோ வேணா இவங்க யாரை வேணால் இவங்க எடுத்துக்கலாம். டீம் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்கு. இது என்னோட opinion. Opinion differs, it matters. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போன சீசன் எலிமினேட்டரில் மும்பை இந்தியன்ஸில் தோத்துட்டாங்க லக்னோ. இந்த வாட்டி they will come hard. ஏன்னா போன சீசன் கேஎல் ராகுல் இல்லை டோட்டலி, குணால் பாண்டியா தான் லீட் பண்ணிட்டு இருந்தார். So as it is captaincy weakness and பேட்டிங்கே week ஆயிடுச்சு. கேஎல் ராகுல் இல்லைன்னா பாருங்கள், ஒவ்வொரு டீம்லேயும் அந்த பிரச்சனை இருந்தது போன சீசன். இங்கே கேஎல் ராகுல் இல்லை, அங்கே இவர் ரிஷப் பந்த் இல்லை டெல்லிக்கு, அண்ட் பென் ஸ்டோக் ஃபுல்லாக விளையாடல சிஎஸ்கேக்கு, ஆர்ச்சர் வரவே இல்லை மும்பை இந்தியன்ஸுக்கு. ஸோ ஒவ்வொரு டீமில் ஏதாவது Shreyas Iyer was injury for KKR. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வாட்டி தான் எல்லாருமே ஃபிட்டு.
So everybody will be in action, will see. Most probably March 22 start ஆகிடும் டோர்னமெண்ட்டு. மே எண்டில் முடிக்கிற மாதிரி இருக்காங்க. ஷெடியூலிங் இன்னும் அனௌன்ஸ் ஆகலை. அனௌன்ஸ் ஆனோன்னு அதை பற்றி டீட்டெயிலாக பேசிகிட்டு இருக்கேன், பேசுகிறேன் எந்த வென்யூ என்னன்னு ஆக்ஷனில். மற்றபடி உங்கள்கிட்ட டேரெக்டாக இன்றைக்கி பேசுகிறேன் நான். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. இந்த லக்னோ எவ்வளோ தூரம் போகணும்னு நினைக்கிறீங்க? ஹரிஹரன், நீங்களே சொல்லுங்கள். நல்லா இருக்கா டீமு என்னன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இன்னொரு வீட்டில் சந்திக்கிறேன். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கும் thank you so much.